Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு Naresh அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், விஜயோட சுற்றுப்பயணம் இப்போ வெளியாகிருக்கு. முதல் கட்டமாக அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக ரொம்ப நாளாக மக்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சுற்றுப்பயணம் இது. மக்களை சந்திக்க வருவாரா, மீடியாவை சந்திப்பாரா, இந்த ஒரு கேள்விகள் தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்தது.
ம். ம். ம்.
அதற்கான சரியான தருணம், சரியான நேரம் வரும் அப்படின்றத அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்.
அதற்கான தருணம் வந்ததை தான் நம்ம பார்க்குறோம். மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாகவே உடனே உடனே வந்து செயல்பாடுகள் நடக்கிறத பார்க்குறோம். ஏன்னா 8 மாதம் தான் இருக்குது, முழுசாக 8 மாதம் கூட இல்லை.
ம்.
ஸோ அந்த ஒரு டைம் கன்ஸ்ட்ரைனை வந்து அவங்களும் உணர்ந்துருக்காங்க. அதற்காக ஷெட்யூல் போட்டு இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த 3 மாதம் கிட்டத்தட்ட 100 நாள் இந்த ஒரு ஷெட்யூல் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
100 நாளும் இந்த ஒரு டாக் தான் இருக்க போகுது.
அப்படியே ஒரு வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாருமே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
சரி, விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கும் சார்.
ம்.
நீங்கள் எது பண்ணாலும் விமர்சனம் வரும்.
ம்.
முதல்ல அவர் ஆரம்பிக்கும் போது தமிழக வெற்றி கழகத்தில் இக்கு வருமான்ற விமர்சனம் ஆரம்பிச்சுது. ஸோ இன்றைக்கு வரைக்கும் வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் நேர்மையாக தெளிவாக இருந்தது அப்படின்னா, நல்ல எண்ணத்தோடு இருந்தது அப்படின்னா, எடுத்துக்கிற இடத்துல tamilaga vetri kazhagam இருக்காங்க.
ம். ம்.
அதாவது செயல்பாடுலேயே பல இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்னு சொன்னாங்க, பணிவுரை விட்டு வெளியே வர மாட்டார் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ வீக்கெண்டில் வந்து ஒரு ஷெட்யூலே கொடுத்துட்டாரு.
ம்.
அடுத்த ஒரு 100 நாட்களுக்கு ஷெட்யூலை கொடுத்துட்டாரு.
ம்.
ஷெட்யூலை கொடுத்து நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிங்க, நான் இதை தான் பிளான் பண்ண போகிறேன் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. அது மேபி டேட் மாறும், இல்லை வந்து தள்ளி போகும்.
ம்.
சிலதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சினால சிலது மாறும், சில ஃபெஸ்டிவல்ஸ் வருது, தீபாவளி வருது, ஸோ அதனாலலாம் மாறும்.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க டேக்கிள் பண்ணிட்டு போக தான் போகிறாங்க.
மழைக்காலங்கள்லாம் இருக்கு. ம். ம்.
ஸோ பிளானை கொடுத்துட்டாங்க.
ம்.
பிளான் கொடுத்ததுக்கப்புறம் அது வந்து சண்டேஸில் இருந்ததுன்னா சண்டேஸில் மட்டும் பண்ணுறாருன்னுவாங்க, சாட்டர்டேஸில் இருந்ததுன்னா சாட்டர்டேஸில் மட்டும் பண்ணுறாருன்னுவாங்க, வீக் டேஸில் இருந்தால் வீக் டேஸில் எல்லாருக்கும் வந்து தொல்லை கொடுக்குற மாதிரி பண்ணுறாருன்னுவாங்க.
ம்.
விமர்சனங்கள் வித்தியாச வித்தியாசமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இல்ல.
நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்று, அவங்க கட்சியுடைய செயல்பாடுகளுக்கு எப்படி பண்ணணும், நம்ம வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணணும், நம்ம வந்து அதுக்கு இலக்கணம் கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரி பண்ணும்.
இல்ல, மக்கள் பிரச்சனை வந்து ஏன் திங்கள் செவ்வாயில பேசக்கூடாதா? சனிக்கிழமை மட்டும் தான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்களே.
ஏன் சனிக்கிழமை பேசுறதுல என்ன பிரச்சனை?
இல்ல, அன்னைக்கு எந்த கவர்மெண்ட்
நான் சொல்கிறேன், நீ ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஆஃபீஸஸ் போகிற எல்லாருமே வந்து ஒரு ரஷ்ல இருப்போம்.
ம்.
மண்டே டு ஃப்ரைடே அது எந்த அளவுக்கு பீக்கில் இருக்கும் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அவர் போகிறது ஏதோ வந்து எங்கேயோ ஒரு மூலையில் கிடையாது. நீங்கள் மாநாடு நடத்துகிற மாதிரி எங்கேயோ ஊருக்கு அவுட்டரில் நடத்தலை, சிட்டியோட சென்டரில் மக்கள்கிட்ட பேச போகிறாரு.
ம்.
அந்த இடத்துல அன்னைக்கு தேவையில்லாமல் நிறைய பேர் லீவ் போடுவாங்க.
ம்.
இன்னும் கட்சியோடைய நிர்வாகிகளை அவர் வந்து பார்க்குறாரு.
ம்.
இந்த மற்ற கட்சிகள் இருக்கிறவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி மற்ற வேலைகள்லாம் பண்ணி சம்பாதிக்கிறவன் இருப்பான். இங்கே எல்லாருமே அவன் அவன் உழைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
அவன் உழைப்பை விட்டுட்டு ஒரு நாள் வரணும், அவனுக்காகவும் பார்க்கணும். மக்களுக்கு இடையூறாக இருக்கும். அதனால தான் இவ்வளவு நாள் பல இடங்கள்ல பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட அவர் போகலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு பல விஷயங்களை வந்து வேணான்னு விட்டுட்டாரு.
ம்.
இப்போ அவர் போகிறதுக்கு முக்கியமான காரணம் இன்னும் 8 மாதம் இருக்குது.
ம்.
இதற்கு பிறகும் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறாங்க.
ம்.
இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு மக்கள் நிகழ்வு ஏதாவது ஒரு கட்சியில் சொல்லுங்க பார்க்கலாம், மக்களுக்கு இடையூறு இல்லாமல் பண்ணணும்ப்பா.
ம்.
ஏன்னா நாங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது கூட கூட்டம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு கூட்டம் கூடாது.
கூட்டம் கூடக்கூடிய இடத்துல, கூட்டம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவோம். இங்கே அவர் எங்கே பண்ணாலுமே கூட்டம் வந்துடும்.
ம்.
ஸோ ஒரு ஐகானிக்கான ஒரு பிளேஸில் இந்த இடத்துல விஜய் வந்து போனாருன்னு அடுத்து 5 வருஷத்துக்கு பேசணும்.
ம்.
அந்த மாதிரியான ஸ்பேசஸை சூஸ் பண்ணி அந்த இடத்துல பர்மிஷன்ஸ் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
நீங்கள் வரல வரல, நீங்கள் வந்தால் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
இல்ல சார், திருச்சியில வந்து இந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லாம் எப்பவுமே இது வரலும் இல்ல அதான் இந்த இடத்துலலாம் வழக்கமா யாருக்குமே எந்த கட்சிக்குமே குடுக்கறது இல்ல.
3 ஆப்ஷன் கொடுத்தாங்க. இப்போ வந்து இப்போ மரக்கடை ஜங்ஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை அவங்களே ரெஃபர் பண்ணதா முதல்ல.
ம். ம். ம்.
நீங்கள் இங்கே வேண்டாம், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வேண்டாம், மரக்கடை பக்கம் போங்க அப்படின்னு.
ம். ம்.
ஓகேன்னு சொல்லி கேட்டால் இல்லை இல்லை அதுக்கும் கொடுக்க முடியாதுன்றாங்க.
ம்.
ஸோ அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன? கொடுக்கக்கூடாதுன்றது தான். ஏங்க, ஒரு பிரதம மந்திரிக்கே உங்களால் வந்து ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுத்து ஒரு பிரச்சாரத்தை பண்ண வைக்க முடியுது.
ம்.
பிரதம மந்திரியோட செல்வாக்கான ஆள் விஜய் அவர்கள்னு காவல்துறை நீங்க ஒத்துக்குதா?
இல்ல சார், அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் தான் இந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
அவங்க வேணும்னா நீதிமன்றத்துல போய் வாங்கிக்கிறோம். எல்லா எதிர்க்கட்சிகளும் எல்லா டைமும் இந்த பிரச்சனை இருக்குங்கிறாங்க.
இதே இதே சரி, இதே போல இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதே போல அவர்கள் கொடுத்த பர்மிஷன் லெட்டர்ஸ் காட்டுங்க பார்க்கலாம்.
ம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பிக்கிறாருன்றாங்க. அவர் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாரு கொஞ்சம் காட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல அவங்கலாம்
கருணாநிதி அவர்களுடைய இப்போ ரீசெண்டாக வந்து அவர் பிறந்த நாள் இறந்த நாள் பேரணி போறாங்கல்ல, அதுக்கு பர்மிஷன் வாங்கின லெட்டர் யாராவது காட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல அவங்கலாம் வழக்கமா பண்றவங்க. இந்த இடத்துக்கு போலாம், இந்த இடத்துக்கு போ வேணாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
வழக்கமாக பண்றவங்க இல்லை வழக்கமாக பண்றவங்க மக்களுக்கு வந்து இடையூறு கொடுக்கலாம்.
நம்ம ம். இல்ல, இல்ல. இந்த இடத்துல போலாம், இந்த இடத்துல பெர்மிஷன் இருக்கும், இல்ல அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து புதுசா பண்றோம்.
சார், இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்ற இடத்துல பர்மிஷன், அங்கே ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு, பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு, என்னால் காட்ட முடியும்.
அதனால இவங்களுக்கு தெரியல. ம். இல்ல.
அங்கே நடந்திருக்கு, என்னால் காட்ட முடியும்.
ம். ம்.
இதே ஆளுங்கட்சியோட பர்மிஷன் அங்கே ஈவெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு.
ம்.
இவங்க பாரபட்சம் பார்க்குறாங்க. இப்போ நான் தான் கேட்குறேனே, இப்போ மெரினா கடற்கரை ஓரத்தில் பேரணி நடத்துறதுக்கு திமுக வாங்கினா பர்மிஷன் லெட்டர் யாராவது காட்ட முடியுமா? யார் வாங்கினா, யார் கொடுத்தா காட்ட முடியுமா? முடியாது. இப்போ பழனிசாமி அவர்கள் போயிட்டு இருக்காருல்ல, இதே மாதிரி அவர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
ம்.
நீங்க கொடுக்குற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே பாருங்க, வேன் மேலே ஏறி நின்று கையாட்டக்கூடாது, வேனுக்குள்ளாரவே உட்காந்துக்கிட்டு போகணும், ரோட் ஷோஸ் பண்ணவே கூடாது, உங்கள் வாகனத்துக்கு பின்னாடி அதிகப்படியான வாகனங்கள் வரக்கூடாது.
இல்ல காவல்துறை அத பத்தி இறுதி அறிக்கை குடுக்கலன்னு நெனைக்கிறேன்.
இல்லை காலையிலேருந்து அது போயிட்டு இருக்கு பிரதர்.
ம்.
இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். இல்ல அது தகவல்களா தான் வந்திருக்கு. அறிக்கையே வரல. ம்.
செய்திகளில் வந்திருக்கு, செய்திகளில் அவங்க கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
செய்திகளில் இவங்க இந்த நிபந்தனைகள்லாம் விதிக்கிறாங்க, நாங்கள் அதுக்கு ஒத்துக்க முடியாதுன்னு தவெக தரப்புலேருந்து போயிருக்காங்க.
ம்.
இவர்கள் இன்னமும் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு போக வேண்டியதான்.
ம்.
ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் இங்கே கோர்ட்டுக்கு போய் தான் வாங்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் இருக்குல்ல, காவல்துறை நிர்வாகம், அது செயலிழந்து இருக்குன்னு அர்த்தம், இல்லை திறனற்று இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு பிரதம மந்திரிக்கு கொடுக்க முடியுது, இங்கே முதலமைச்சருக்கு கொடுக்க முடியுது, துணை முதலமைச்சருக்கு கொடுக்க முடியுதுன்னா ஒன்று பாரபட்சம் பார்க்குறீங்க, இல்லை அப்படின்னா இவர்களுக்கு இல்லாத செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு விஜய் அவர்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். உங்கள் வண்டிக்கு பின்னாடி அதிகப்படியான வண்டிகள் வரக்கூடாதுன்னு ஒரு கட்டளை. அதிகப்படியானா என்ன, ஒரு 10 வண்டியா, 4 வண்டியா, இல்லை 100 வண்டியா, எவ்வளோ, என்ன இதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்?
ம். இல்ல இதுவரையிலும் ஃபுல்லா அதுல வரல. பார்த்தோனே பேசலாம் அப்படின்னு.
சரிங்க, சரி, ரோட் ஷோஸ் பண்ணவே கூடாது அப்படின்ட்டு.
ஆம். ம்.
ரோட் ஷோஸ்லாம் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணணும், அங்கே இயல்பாகவே நடக்கும்.
ம். ம்.
சென்னை பரந்தூர்லேருந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனார் மதுரைக்கு, இங்கேருந்தே ரோட் ஷோ தான் அது.
ம்.
எவ்வளோ வண்டிகள் பின்னாடி பின்தொடர்ந்தது, மீடியா வண்டிகள். இந்த ரோட் ஷோஸ் உங்களால் தடுக்க முடியுமா?
ம்.
அந்த இடத்துல ரோட் ஷோஸே பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து மக்களை சந்திக்கவே கூடாதுன்னா நீங்கள் பர்மிஷனே கொடுக்க முடியாது, நிறுத்திட்டு போயிருங்க. நிபந்தனைகள் எதுக்கு இதெல்லாம் வந்து வேண்டாவதாரணமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும் நம்ம.
சரி, ஓகே சார். இப்போ என்னன்னா விஜய் அவர்கள் வந்து பனையூர்லேயே இருக்காரு, அவர் வெளியவே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லும்போது தவெக கட்சியினரோ இல்லை அவருக்கு ஆதரவாளர்களோ எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது வந்து சோசியல் மீடியா காலம், இப்போ வந்து அதே பிரச்சனைகள் வந்து அவருக்கு டைரக்டா போக வாய்ப்பு இருக்கு, அவர் அங்கிருந்தே கூட செய்ய முடியும், உட்கார்ந்த இடத்துல இருந்து அது எல்லாமே அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சுற்றுப்பயணத்துக்கு இறங்கி வராங்க. இப்போ அந்த நிலைப்பாடுல மாற்றமா இல்ல அரசியல் இதுதான் டிமாண்ட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, நம்ம முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய சமூக ஊடக இந்த ஒரு ஜென்ரேஷனில் நம்ம கொடுக்க வேண்டிய செய்திகளை ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு சின்ன ட்வீட்டில் வந்து கொண்டு போய் சேர்த்த முடியும் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ம். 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 ம்.
அது வந்து வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுது, அந்த இடத்துல இருக்கும். ஆனால் மக்களையே சந்திக்காம அவர் தேர்தலில் சந்திக்க போறாருன்னு நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்ல.
ம். ம்.
நானுமே சொல்லியிருக்கேன், அவர் கண்டிப்பாக ப்ரெஸ் மீட் நடத்துவார், அவர் கண்டிப்பாக மக்களை சந்திப்பார், மக்கள்கிட்ட உரையாடுவார், அவங்க கூட வந்து பேசுவார், இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் காதில் வாங்காமல் விமர்சனங்களை மட்டும் நீங்கள் மேலே மேலே அடுக்குனீங்கன்னா நாங்கள் சொல்கிற பதில் உங்களுக்கு காதில் கேட்காது.
ம்.
இப்படி தான் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு ஒரு ஒரு விஷயத்தையும். இப்போ மக்கள் சந்திப்புக்கு போகிறாரு, இந்த ஒரு சனிக்கிழமை அவர் பேசுகிறார் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக தான் டாக்காக இருக்கும்.
ம்.
நான் திரும்ப என்ன கேட்குறேன், திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை எடுத்து ஒரு ஒரு இடத்துல பேசுகிறாருன்னு வச்சுங்க, திமுக எப்படி அதை பேக் பண்ணும்? அதற்கு அவதூறுகளை அள்ளி வீசி அவர் பேசுனதை மடைமாற்றம் செய்யறதுக்கு தான் இங்கே வந்து ஆட்கள் சரியா இருக்கும்.
ம்.
நான் திரும்ப கேட்குறேன், மாநாட்டில் அவர் பேசின அங்கிள்ன்ற விஷயத்தை எல்லா சேனலும் மீடியா டிபேட் எடுத்தாங்களே, கச்சத்தீவுன்னு ஒரு வார்த்தை பேசினாரா இல்லையா?
ம்.
அதை டிபேட் எடுத்த ஒரு சேனல் காட்டுங்க எனக்கு.
சார், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இலங்கை அமைச்சர் பிரதமர் முதற்கொண்டு எல்லாம் சொல்லிட்டாங்க.
இலங்கையில ரியாக்ட் பண்றாங்க, நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
ம்.
பரந்தூர் விமான நிலையம் இவர் பேசுறதுக்கு முன்னாடி அரசு கொடுத்த ஒரு அறிக்கை நீங்க காட்டுங்க பார்க்கலாம். பரந்தூர் விமான நிலையம் ஒரு வருஷமா வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு.
சார், எல்லா தேர்தல் வாக்குறுதியிலும் எல்லா கட்சிகளும் பறந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்காக நாங்க வலியுறுத்துவோம் அப்படின்னு தான் சொல்றோம்.
நான் கேட்கறது இலங்கை கச்சத்தீவை பற்றி இந்த அரசு கடைசியாக எப்ப பேசுனதுன்னு ஒரு அறிக்கை கொடுங்க.
ம். ம்.
இங்க அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அங்கிள் பேசிட்டார், அங்கிள் பேசிட்டார் துடிச்சாங்களே எல்லா மீடியாவும். கச்சத்தீவு இந்த மாதிரி பேசியிருக்காருங்க, நல்ல விஷயம் வரவேற்ற ஒரு மீடியாவை காட்டுங்க. பரந்தூரை பத்தி இங்க ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு வருஷமாக போராடக்கூடிய அவர்களை கண்டுக்காத இந்த அரசு விஜய் நாங்க போய் நின்னதுக்கு அப்புறம் அறிக்கை கொடுத்தாங்களா இல்லையா? விவசாயிகளை பாதிக்காமல் இந்த விஷயத்தை செய்வோம்னு சொன்னாங்களா இல்லையா? இதே தூய்மை
இல்ல, முதல்ல இருந்து விவசாயிகளை பாதிக்காம செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ம்.
பணியாளர்கள் இங்க போராடிக்கிட்டு இருக்கும்போது 13 நாளாக கண்டு கொள்ளாத இந்த அரசு விஜய் நான் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர்களை குண்டு காட்டாக தூக்குதா இல்லையா?
ம். சார், எல்லா அரசியல் தலைவர்களும் போய் பார்த்தாங்க சார். விஜய் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களை கைது செய்யறாங்களா?
ஸ்டாலின் ஏன் போல? யார் முதல்வர்? தமிழ்நாட்டுக்கு யார் முதல்வர்?
சார், முதலமைச்சர் போகல, அது மேல விமர்சனம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
துணை முதல்வர் ஏன் போல?
ஸ்டாலின் அவர்கள் மேலேயோ உதயநிதி மேலேயோ பயங்கரமான விமர்சனங்கள். ஆனா எல்லா கட்சிகளும் போனாங்க, கூட்டணி கட்சிகள் திருமாவளவன் பேசணும் எல்லாரும் அங்கேயே போயின்னு இருந்தாங்க. தாவேக்காவினரும் டெய்லி வந்து பார்த்தாங்க. இதெல்லாம் ஆனா இதெல்லாம் விஜய் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களை கைது பண்ணாங்க அப்படின்னு நீங்க மட்டும் கிளைம் பண்ற மாதிரி இருக்கு.
நாங்களும் அங்கேயே தான் இருந்தோம். இல்ல மறுநாளே நடக்குதா இல்லையா அது?
ம். ம்.
சரி, அவங்களுக்கு என்ன முடிவு நீங்க கொடுத்துட்டீங்க? இன்னைக்கு கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இன்னைக்கு கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கிற இடத்துல அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து உண்ணாவிரதம் பண்றதுக்கு பர்மிஷன் இல்லை.
விஜய் சார்பாக அதுக்கப்புறம் எதுவும் அறிக்கையும் இதுவும் ஆதரவும் வரல.
வரும் சாமி, நீங்க ஆட்சியில இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியலன்றீங்க. ஆனா நீங்க கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல இவர் வந்தது உடனே, இவர் வந்து நேரா வந்த உடனே நீங்க வந்து ஸ்டாலின் வந்து சொன்ன உடனே நீங்க செஞ்சிருவீங்களா? நீங்க எடுத்த பிரச்சனைகளுக்கே நீங்க இன்னும் தீர்வு கொடுக்கல.
பரந்தூர் விமான நிலையம் அமையுமா அமையாதா நீங்க சொல்லுங்க.
சார் கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. இங்க வந்து இப்போ ராமநாதபுரத்துல 3 எண்ணெய் கிணறு தோன்றதுக்கு ஆய்வு பண்றதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? பர்மிஷன் கொடுத்துட்டு அந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல இல்ல நாங்க பர்மிஷன் கேன்சல் பண்றோன்றீங்க. அப்ப யார் இங்க கள்ள கூட்டணியில இருக்கிறது? பாஜகவோட. ஒரு பிரச்சனை திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஆரம்ப கட்டத்திலே வெளியே வந்துடும், அது மிகப்பெரிய போராட்டமா வெடிக்கும். இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இந்த மாதிரி போராடுறவங்க திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போராடும் பொழுது முத நாளே போய் அங்க நின்ட்டார். போராடாதீங்க போராடாதீங்க, எங்க ஆட்சி தான் வரும், நாங்க வந்த உடனே தூக்கி கொடுத்துருவோம் அப்படின்னாரு. கொடுத்தாரா?
அப்போ அதே எதிர்கட்சி அரசியல் வந்து விஜய் கிட்டே நாங்க எதிர்பார்க்கறது சரியாதான் இருக்கும்.
தூக்கி கொடுத்தார். இப்ப பேசுறாருல, இப்ப நான் அதான் சொல்றேன், இப்ப நான் அதான் பிரதர் சொல்றேன்.
சார் இன்னைக்கு கைது பண்ணாருன்னு நீங்களே சொன்னீங்க. இன்னைக்கு ஆதரவா அவர் தெரிவிச்சாரா?
சரி, இன்னைக்கு என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு நீங்களே சொல்லுங்க. அவங்க ஒரு ஒரு டிஜிபி ஆஃபீஸுக்கு போறாங்க, கமிஷனர் ஆஃபீஸுக்கு போறாங்க ஒரு பர்மிஷனுக்கு.
ம்.
அடுத்து அவங்க கோர்ட்டுக்கு போகணும்.
ம்.
இதை பார்க்கணுமா இல்லையா? இப்போ அவங்க பர்மிஷனே இல்லாமல் இறங்கி வீதியில போறாருன்னு வச்சுங்க பிரதர். நீங்க சொல்றீங்க பர்மிஷன் இல்லாம போய் போராட்டம் பண்ணணும், வழக்கு வாங்கணும், வழக்கு வாங்காம அரசியல் கட்சி எப்படி நடத்துவீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இருக்கிறவன் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், ஏதாவது ஒரு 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 வேலையில இருக்கான், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
உங்களை மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வழக்கு வாங்கிட்டு அடிக்கடி ஸ்டேஷன் போறவங்க கிடையாது. உங்களை மாதிரி எங்கேயாவது ஏதாவது திருட்டு வேலை பண்ணிட்டு கொள்ளை அடிச்சுட்டு கள்ளசாராயம் காய்ச்சிட்டு இங்க அரசியலுக்கு வரல. எல்லாம் படித்த பசங்க. அவன் மேல ஒரு வழக்கு விழுந்து அவன் மேல ஒரு டிராபேக் விழுந்தா அவனுக்கு ஒரு பிளாக் மார்க், அது லைஃப் லாங். அது அவன் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு போக முடியாது, ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ண முடியாது, இங்கே ஏதாவது கார்பரேட் கம்பெனியில் கூட வேலை செய்ய முடியாது. இது எல்லாத்தையும் அவர் யோசிக்கிறாரு. உங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டு போயிருவீங்க, வழக்கு வாங்கினாதாங்க அரசியல் அப்படின்ட்டு. ஏன் அப்படி வழக்கு வாங்கணும்னு கேட்குறேன். நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நாங்கள் என்ன, நாங்கள் போயிட்டு ஏதாவது கலவரம் பண்ணிட்டு வழக்கு வாங்குறதுக்கு பயப்படுறோமா? இல்லை பிரியாணி கடையில் போயிட்டு பாக்ஸிங் பண்ணிட்டு வழக்கு வாங்குறதுக்கு பயப்படுறோமா? இறங்கி மக்களுக்காக போராட போறோன்றோம், மக்களை சந்திக்க போறோன்றோம், ஒரு அரசியல் கட்சி எங்களுக்கு இருக்கிற உரிமையை நாங்கள் பயன்படுத்துறோம்னு சொல்றோம். அதற்கே நீங்க கொடுக்க முடியாது, வழக்கு வாங்குறதுக்கு நீங்க பயப்படுறீங்கன்னு பேசுறீங்கன்னா எந்த ஒரு கள்ளத்தனம் இது?
ஓகே.
நீங்க இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இங்க கொடுக்குறீங்களே, திமுக அதிமுக நடத்தக்கூடிய இந்த பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், அவங்க நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள், இதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்களா? பேனரை வச்சு ஆட்டோ மேலே வந்து எவனும் சாகக்கூடாது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பீங்களா? வயசானவங்கெல்லாம் 100 ரூபா கொடுக்குறேன் 200 ரூபா கொடுக்குறேன்னு கூட்டு வந்து காசு கொடுக்காம ஏமாற்றக்கூடாது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பீங்களா? குவார்டரு கோழி பிரியாணிக்கு இங்கே வந்து கூடி நிற்கக்கூடாது, மாநாடு நடக்கும்போது மாநாட்டு இடத்துல வந்து சீட்டாடக்கூடாது, இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பீங்களா? கொடி கம்பம் நடுறேன்னு சொல்லி ஆள் கொல்லக்கூடாது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பீங்களா? பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பிரதான சாலைகள் சேர்கள் போட்டு அடுக்கி அந்த சாலையை முடக்கப்படுது, எல்லா ஊர்களையும் இது நடக்குது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கீங்களா? இல்லை யார் மேலே வழக்கு போட்டிருக்கீங்க? இப்போ பொதுச் செயலாளர் மேலே ஒரு வழக்கு போட்டீங்க, என்ன ரீசன் போட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்க கூட்டம் கூட்டிட்டாங்க.
ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து கோயிலுக்கு போயிட்டாரு. அவங்க வந்து வண்டியை வந்து நிறுத்தினது பொதுமக்களுக்கு இடையூறு ஆயிடுச்சான்.
ம். ம்.
வழக்கமாக இந்த மாதிரி நான் நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க? ஒன்று வண்டியை டோ போட்டு எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை அந்த வண்டி நம்பரை போட்டு கேஸ் போடுவாங்க. அந்த கட்சி பொதுச் செயலாளர் மேலே கேஸ் போடுவாங்களா?
அவர் தானே இருந்திருக்காரு அப்படின்ட்டு.
அவர் இருந்தால் அவர் மேலே போட்டுருவீங்க.
அவரால் தானே அப்படி கூட்டம் சேருதுன்ட்டு.
இது எப்படி இருக்கு தெரியுங்களா? நீங்க வரவே கூடாது, வந்தா வழக்கு போடுவோம்.
ம்.
எத்தனை இடத்துல எஸ்பி டிஎஸ்பி அந்த மாதிரி போயிட்டு நேரில் வந்து பொதுச் செயலாளர் முன்னாடி நின்றுட்டு நீங்க வந்தது பிரச்சனை, கோயிலுக்கு வரணும்னா கூட நீங்க வந்து சொல்லிட்டு தான் வரணும், பர்மிஷன் கேட்டு தான் வரணும்னு எத்தனை பொதுச் செயலாளர் எத்தனை கட்சி தலைவர்கள்ட்ட போய் கேட்டுருவீங்க?
ம்.
கேட்டுருவீங்களா? இன்னைக்கு சட்டை பிடிச்சி கேட்க மாட்டாங்க அவங்க. அப்போ உங்க அதிகாரமெல்லாம் எங்க கிட்ட தான், ஆட்சியில் இருக்கிறவங்க கிட்டயும் ஆண்டவர்கள்கிட்டே கிடையாது. இப்படிதான் பாரபட்சம் பார்க்குது. இதுதான் சர்வாதிகார மனப்பான்மை, மன்னர் மனப்பான்மைன்னு சொல்றோம்.
சரி, ஓகே சார். இப்ப இந்த சுற்றுப்பயணத்துக்கு வருவோம் சார். என்ன சார் விஜய் பேசுவாரு?
கண்டிப்பா மக்களுக்காக மக்களுடைய அரசியலை பேசுவார், மக்களுடைய தேவைகளை பேசுவார்.
ம்.
ஒரு ஒரு இடத்துல நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க, அவர் வந்து என்ன செயல் திட்டம் வச்சிருக்காரு, தேர்தலில் என்ன வாக்குறுதி கொடுக்கும், இதெல்லாம் பேசுவார்.
ம்.
அது பேச மாட்டார் கண்டிப்பாக.
அதாவது
அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இன்னும் டைம் இருக்குது. அது வந்து அவங்க கடைசியாக பேச வேண்டிய ஒரு விஷயம், கடைசி ரவுண்டு தான் அது வரும். இப்போ நீங்கள் என்ன அடுத்து ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணணுன்றத தேர்தலுக்கு முன்னாடி தான் சொல்லுவாங்க.
இல்ல சார், தேர்தல் வாக்குறுதியே எல்லாருமே அப்பதான் சொல்லுவாங்க. ம். ம்.
எந்த கட்சியும் முன்னாடி சொல்லாது.
ம்.
இன்னைக்கு சீமான் மேடைக்கு போட்டு பேசலாம், அவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, அதனால அவர் தைரியமாக பேசுவார்.
இல்ல சார், இப்போ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூட நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த தாலிக்கு தங்கம் கொடுப்போம், அம்மா உணவகத்துல திரும்ப எடுத்துருவோம், திரும்ப கொடுத்துருவோம், பட்டு புடவை கொடுப்போம் மகளிருக்கு, மகளிரோட உரிமை தொகை வந்து 1500 ரூபாய் அதிகம். இதெல்லாம் வழக்கமா எதிர்கட்சிகளை வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம்னு சொல்றதுதான். இதை வந்து என்ன மத்தவங்க காப்பி அடிச்சிருவாங்க, அதனால நாங்க முதல்லயே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கமல.
சரி, அதை நாங்கள் சொல்லவே இல்லை, அதை நான் சொல்லலை.
ம்.
கமல் சார் சொன்னதெல்லாம் நாங்கள் இங்கே பேசல. திரும்பவும் சொல்கிறேன், இந்த செயல் திட்டங்கள்லாம் அவங்க கிட்ட இருக்குது, தேர்தல் வாக்குறுதிகள்லாம் இருக்குது, அதை இப்போ பேச மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க பேச வேண்டிய பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது. தொகுதி வாரியாக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுவாங்க. திமுக ஆட்சியில் இல்லை, அது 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 எப்போ சொல்லணுன்றது அந்தந்த கட்சியுடைய முடிவு சார்.
ஏன் சார் இதை கடைசியில சொல்லணும்னு ஒரு இது முதல்ல இப்பயே சொல்லிடலாமே. ஆமா.
நம்ம இப்போ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இல்ல இல்ல, நான் வந்து என்ன காரணமா இருக்கும்னு கேக்குறேன்.
நான் தான் சொல்றேன், தப்புன்னு சொல்ல, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், அது இப்போ நடக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம். இல்ல, நான் வந்து என்ன காரணமா இருக்கும்னு கேக்குறேன்.
இல்லை, அது அது கட்சியோடைய யூகம் பிரதர்.
ம். அவங்களோட ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு யுக்திகள் வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு யூகம் வச்சிருப்பாங்க.
ம்.
எதை எப்போ செய்யணும் எப்போ சொல்லணுன்றதை அவங்க முடிவு பண்றாங்க.
ம்.
நம்ம வந்து சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம கட்சி நடத்தல, அவங்க கட்சி நடத்துறாங்க.
ம். ம்.
நம்மளுடைய ஆதங்கம் என்னமா இருக்கும், இப்படி நல்ல ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கே, இப்படி வந்து பொய் பேசுறீங்களே விஜய் அவர்களே அப்படின்னு யாராவது கேட்பாங்களா?
ம்.
சொன்ன வாக்குறுதிகளை எடுத்து பேசணும். 505 வாக்குறுதி இருக்கு பிரதர். வாரத்துக்கு 10 வாக்குறுதி எடுத்து போட்டா கூட
ஸோ அந்த தேர்தல் அறிக்கையை காமிச்சு இதெல்லாம் செய்யல செய்யலன்னு பாயிண்ட் அவுட் பண்ண போறாரு.
செய்யல செய்யல, இவங்க சொன்னது பொய், இவங்க சொல்றது ஏமாத்து வேலை, இவங்க அடிக்கிறது கொள்ளை, இதெல்லாம் பேசினாலே அவங்க டப்பா டான்ஸ் ஆடிடும்.
ம். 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 ம்.
நான் திரும்ப சொல்றேன், இந்த திமுக அவங்க வாயால தான் கேட்டாங்க. 505 வாக்குறுதியில 2023 சொன்னாரு 97% நாங்கள் நிறைவேற்றிட்டோம். அப்புறம் 99% போச்சு. திடீர்னு பார்த்தா கீழே வந்துருச்சு அப்படியே. அது எப்பறம் ரிவர்ஸ்ல வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன்னாங்க. இதை பேசினார்னா அவ்வளோதான். மாணவர்களுக்கு சொல்லாத நிறைய செஞ்சிருக்காங்க.
சொல்லாததே நாங்க நிறைய செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்களே சார்.
எப்படி இந்த ராம்கி நிறுவனத்துக்கு இப்போ கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களோ அதுதான்.
இல்ல, இந்த காலை உணவு திட்டம்லாம் சொல்லல, நாங்க செஞ்சிருக்கோம். மகளிருக்கு விடியல் பயணம்லாம் நாங்க சொல்லல, செஞ்சிருக்கோம். தமிழ் புதல்வன் திட்டம்லாம் சொல்லல, இதெல்லாம் நாங்க சொல்லாதேன்னு கூட நிறைய செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க.
நீங்க நிறைய நிப்பாட்டினது நிறைய இருக்கு. நான் சொல்லட்டுமா?
ம்.
சைக்கிள் கொடுக்கல நிப்பாட்டிங்க, லேப்டாப் கொடுக்கல நிக்காட்டிங்க.
இல்ல, அது போன ஆட்சியிலே நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு பிடிஆர் சொல்லியிருக்காரு.
இல்லை, அது கொரோனா பீரியட்ல நிப்பாட்டினது.
ம்.
கொரோனா பீரியட்ல இங்க இருந்த நிதிநிலை சம்மந்த பிரச்சனைகளால அதை நிப்பாட்டினது.
ம்.
இவங்க ஆட்சிக்கு வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாங்க.
இவங்க எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து கன்சல்ஷன்லாம் இருக்கும் தெரியுங்களா ட்ரெயினில், அதெல்லாம் கட் பண்ணாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஏன் கொரோனாவில் கட் பண்ணாங்க, இன்னும் அதை கொடுக்கல. அந்த மாதிரி இவங்களும் இதே தான் பண்ணுறாங்க. அங்கே வந்து மோடி அவர்கள் எப்படி சிஎம்மாக இருக்கும்போது எப்படி ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஃபாரினாக போனாரோ அதே மாதிரி இங்கே ஸ்டாலின் அவர்கள் போறாரு. போயிட்டு வந்துட்டு இன்னும் வெள்ளியா இருக்கக்கூடிய அண்ணா தொழில் ரகசியம். நான் கூட தொழில் ரகசியம் தொழில் ரகசியம் சொல்லுவாங்களே, என்னன்னு புரியல.
இல்ல, ஓப்பனா வந்து முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் இல்லையா?
என்ன சொன்னாரு?
15,000 கோடி கிட்ட நாங்க
அதுதான் எங்க 10 லட்சம் கோடிக்கு வந்து முதலீடு ஈர்த்திருக்கேன்னு சொல்லிட்டாருங்க. எனக்கு கையும் ஆடல காலும் ஓடல, 10 லட்சம் கோடி எங்கேயா போச்சு அதெல்லாம் அப்படின்ட்டு. சரி, இன்னைக்கு வந்து அங்க போயிட்டு என்ன பண்ணாரு?
இல்ல, மாவட்டத்தோறும் டைட்டில் பார்க்கலாம்.
ஜெர்மன்ல இங்கிலாந்துலயும் போயிட்டு அங்க வாழ்ற தமிழர்கள்ட்ட என்ன சொன்னாரு?
ம். ம்.
நீங்க தமிழ்நாட்டுல முதலீடு பண்ணணும்.
ம்.
இவங்க அமைச்சர்கள்லாம் எங்கெங்க முதலீடு பண்ணிருக்காங்க? ஜெகத் ரட்சகன் தெரியல உங்களுக்கு? அவர் எத்தனை நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு தெரியுமா? அவர் ஏன் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணல? துரைமுருகன் இருக்கார்ல அவர் பையன், அவருக்கு எந்தெந்த நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு தெரியுமா?
ம்.
கதிரானந்துக்கு. அவர் ஏன் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல?
எனக்கு ம்.
உங்க கட்சிக்காரங்களே எல்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓடுறாங்க. நீங்க ஏங்க தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்கள் இங்கே முடியாம வெளிநாட்டில் போய் வேலை செய்யறவங்க கிட்ட இங்கே இன்வெஸ்ட் பண்ணு இங்கே இன்வெஸ்ட் பண்ணுன்னு அங்கே போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டூர் போனால் சொல்லிட்டு போங்க பாஸ், யாரும் வேணாம்னு சொல்ல போறது இல்லை. நீங்க போயிட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இங்கே எவன் செத்தா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அதனால நீங்க ஜாலியாக போயிட்டு வாங்க. அடுத்த ஆட்சியை மாற்ற போறாங்க, அதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க.
இது என்ன ஒரே ஒரு கேள்வி சார். எல்லா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தவெக பக்கம் வர்ற மாதிரி இருக்கு. வந்தா நீங்க சேர்த்துப்பீங்க, அதாவது தவெக முதல்ல சேர்த்துக்குமா? சப்போஸ் சேர்த்துக்கிட்டா அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுலாம் தாவேக்காவும் தூக்கி சுமக்கிற மாதிரில இருக்கும்.
இல்லை, இப்போ ஒன்று வந்து உங்களுக்கு தெளிவாக நான் சொல்றேன்.
ம்.
தன்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வரவர்களை தான் அரவணைக்க தயார், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
ம். ம்.
இது முதல் மாநாட்டிலே அவர் தெளிவுபடுத்தின ஒரு விஷயம்.
ம்.
இப்போ வர்றவங்க இதற்கு முன்னாடி யார் தலைமையில இருந்து ஊழல் பண்ணாங்க, யார் தலைமையில தவறு செஞ்சாங்க அப்படின்றது இருக்கு.
ம்.
இந்த தலைமைக்கு வரும்போது அந்த தவறுகள் நடக்காதுன்றதை உறுதி பண்றாரு விஜய் அண்ணா. முதல் விஷயம். ரெண்டாவது, என்டிஏ கூட்டணியிலேருந்து எல்லாம் வெளியே வராங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ம்.
இங்க இன்டாக்டா ஒரு கூட்டணி இருக்கு, அது வந்து டிஎம்கே கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம். ம்.
யதார்த்தம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியில் இருக்கிற கூட்டணி எப்பவுமே ஆட்சி முடிகிற காலம் வரைக்கும் அவங்க கூடவே தான் இருப்பாங்க.
ம்.
அந்த கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி வெளியே வருது அப்படின்னா அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பிரச்சனையில தான் வெளியே வரும்.
ம்.
ஏன்னா இருக்கக்கூடிய அந்த குறை காலம் ஒரு 6 மாசமோ 7 மாசமோ அந்த ஆட்சி கட்டில் இருக்கிறவங்களோட இருந்து நம்ம வந்து செய்ய வேண்டியதை செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து அவங்க சார்ந்த சமூகத்துக்கு நல்லதாக இருக்கலாம், இல்லை அவங்க சார்ந்த கட்சியினருக்கு சொந்த விருப்பு வெறுப்புகள் அதெல்லாம் இருக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் உதறி தள்ளிட்டு வெளியே வர அளவுக்கு இன்னைக்கு கட்சிகளோட மனப்பான்மை இல்லை.
ம்.
ஸோ இன்டாக்டாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கண்டிப்பாக ஜனவரிக்கு அப்புறம் உடையும். என்டிஏ கூட்டணிலேருந்து வரதா இருந்தாலும் சரி, அந்த ஜெயிக்கிற குதிரை எதுன்றது கூடிய விரைவில் தெரிய போகுது.
இல்ல, அது ஒரு ஜெயிக்கிற குதிரை மேல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு இல்லையா அவங்களுக்கு? ம்.
நீங்கள் சொல்றீங்களா வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு, அந்த ஒரு வாரம் ஒரு நாள் அவர் பேசுறது ஒரு 10 நிமிஷம் பேச போறாருங்க, அதிகமாகலாம் பேசல.
ம்.
பயப்படவே வேணாம். நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே என்ன கொடுக்குறீங்க? வண்டி மேலே ஏறி கை காட்டிகிட்டே வரக்கூடாது, உள்ளவே உட்காந்து வரணும், வண்டியை விட்டு இறங்கக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன்.
ம். ம்.
இவர் எப்படி மற்ற மக்களை போய் சந்திப்பார்? இதே தான் பரந்தூர்லையும் பண்ணீங்க.
ம்.
வண்டி இறங்கி அவர் போகிறதுக்கு பயம்னு இவங்க பேசணும், அதற்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்.
ம்.
இவர் இறங்கியே போக மாட்டாருங்க, ஏசிலே உட்காந்துக்குவாருங்க, கேரவன்லேயே இருந்துக்குவாருங்கன்னு பேசணும், அதுக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அவரும் வழக்கு நம்ம பசங்க மேலே வரக்கூடாது, அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு யோசிக்கிறவராக இருக்கிறதுனால பண்றாரு.
இல்ல சார், நிர்வாகிகள் மேலேயோ இல்ல அடிமட்ட தொண்டர்கள் மேலேயே வழக்கு வர வேணாம் அப்படின்னு விஜய் நினைக்கலாம்.
திரும்பவும் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், கோயம்புத்தூர்ல அவர் பேசுனது நாங்க மக்கள் நல்லதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம்னு சொன்னது அவர் சிறை சொல்றதுக்கு தயாரா இருக்கார்.
அவர் இறங்கி போலாமே. ம். ம். ம்.
ஆனா தன்னை சார்ந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு யோசிக்கிறாரு.
ம்.
நீங்க அதையும் நடத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கும் தயாரா இருப்பாங்க. நீங்க மொதல் வாரம் நடக்கட்டுமே, நம்ம பேச தானே போறோம், மொதல் வாரம் மட்டும் முடிட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த ஒரு சந்திப்பு மற்ற பல பல கூட்டணி கணக்குகளை மாற்றும், வெற்றி கணக்குகளை மாற்றும்.
இல்ல அந்த கூட்டணிக்கு நீங்க அப்படியே வேற இடத்துக்கு போயிட்டீங்க. அவங்க வந்தா உங்க தலைமை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகேவா?
இல்லை அவங்க தலைமையை ஏற்றுக்கிட்டா சேர்த்துக்குவாங்க.
இல்ல அவங்க மேல ஏற்கனவே ஊழல் புகார்கள், ஊழல் வழக்குகள்லாம் இருக்கு.
அதுக்கு தான் நான் முதலே சொல்லிட்டேன், யார் தலைமையில் அந்த கூட்டணி இருக்கும் அந்த தலைமையின் கட்டுப்பாட்டில் தான் அந்த கூட்டணி அமையும்.
ம்.
வரக்கூடியவர்கள் இதற்கு முன்னாடி செஞ்சிருந்ததை தாண்டி இப்போ இந்த தலைமை கீழே செய்ய முடியாதுன்னு நான் சொல்றேன்.
செய்ய முடியாது. அதாவது ஓகே.
செய்ய முடியாது,
அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எதுவும் விஜயோட தலைமையில செய்ய முடியாது அப்படின்னு.
அவர் தலைமையில செய்ய முடியாது, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்.
சரி ஓகே. சரி ஓகே சார். இப்ப அதிமுகல நடக்கிற இந்த உட்கட்சி பிரச்சனையை மட்டும் எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி.
சரி, நிறைய தலைவர்கள் வந்து அதை பேசிட்டாங்க.
ம்.
அது அது ஒரு கட்சியோடைய உட்கட்சி பிரச்சனை, ரொம்பவுமே வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா தலைமை ஒன்று சொல்லுது, கீழே இருக்கிறவங்க வேற ஒன்று செய்கிறாங்க.
பாஜக ரொம்ப பின்னாடி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க.
இதில் வந்து அவர் செங்கோட்டையன் அவர்கள் இங்கேருந்து கிளம்பி போகும்போது நான் ஹரித்வாருக்கு போகிறேன் அப்படின்றாரு. அது உத்தரகாண்டில் இருக்குது. அதுக்கே அவர் டெல்லி போனாருன்னு தெரியல. போகும்போதே இங்கே டெல்லி போயிட்டு ஹரித்வார் போக வேண்டிய தேவையில்லை, டைரக்ட் ஃப்ளைட்டே இருக்குது.
ஃப்ளைட் மாறி போறது. ம்.
ஹரித்வார் போகிறதுக்கு டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. எனக்கு தெரியும், நான் உத்தரகாண்டில் வேலை பார்த்துருக்கேன், ஹரித்வாரில் நான் இருந்திருக்கேன்.
ஓகே. ஓகே.
ஸோ இங்கே ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிவிட்டு இங்கே ஃப்ளைட் ஏறி டெல்லி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே வேறு மாதிரி அமித்ஷா கிட்ட எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிச்சு, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி, இதெல்லாம் வந்து ஒரு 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 கட்சியில் அந்த தலைமைக்கு மிகவுமே வந்து ஒரு கசப்பான விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு. பிரச்சாரம் போகிற இடங்கள்லாம் வந்து எதிர்ப்பு கோஷம், எதிர்ப்பு மனநிலையில் வந்து தொண்டர்கள் வந்து நிற்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து திமுக ஒரு பக்கம் அடிக்குது, பாஜக ஒரு பக்கம் அடிக்குது. கூட்டணியில் இருக்கணுன்றதான் பேர், ஆனால் கட்சி உடைக்கிற வேலையை பார்க்குறாங்களே என்ற மிகுந்த மனக்கசப்பு இருக்கும்.
ம்.
அதிமுகவும் என்டிஏலேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எது வேணாலும் சாத்தியம்.
கடைசியா விஜய் அதிமுகவும் ஒன்னா இருக்க வர வாய்ப்பு இருக்கு.
நான் முதல்ல சொன்னதுதான் கடைசியும், எல்லாமே விஜய் அவர்களுடைய தலைமை ஏற்றுக்கொண்டால் இங்கே நடக்கும்.
எல்லாமே டிசம்பர்ல பார்க்கலாம். Okay sir.
நம்ம அரசியலில் இன்னைக்கு இது நடக்குது, நாளைக்கு எப்படி போகுமோ அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம், நிறைய கதைகள் பேசலாம், நிறைய சினிமாவே எடுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். வரலாற்று நடுக்கு நம்மளுக்கு சாட்சிகள் இருக்குது.
ம்.
ஸோ எது வேணாலும் எப்படி வேணாலும் டிசம்பருக்கு அப்புறம் நடக்கும். தேமுதிகவை நீங்கள் விட்டீங்க, பாமகவை விட்டீங்க, அதுக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆமா. ம்.
ஸோ ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கட்சி நலனை எதிர்பார்த்து 2026 தேர்தலை நோக்கி இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் எல்லா கட்சிகளுக்கும் முக்கியமான தேர்தல்.
ம். ம்.
இன்றைக்கு முதல் முறையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய தவெகவாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பல ஆண்டுகளாக தேர்தலை சந்தித்த மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமான தேர்தல். திமுக பொறுத்த வரைக்கும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்து ஒரு வரலாறு படைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்காக எந்த எல்லைக்கும் போகலாம், எவ்வளோ கொள்ள வேணாலும் அடிக்கலாம், எவ்வளோ வேணாலும் காசை இறைக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதை தோத்தோம் நம்ம தலைமை காலி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பயத்தில் இருக்காரு.
ம்.
மற்ற கட்சிகள் எல்லாத்துக்குமே சரி, இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல், அதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே. விஜயோட சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும், இல்ல டிசம்பருக்கு அப்புறம் எப்படியெல்லாம் கூட்டணி அமையுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரத்தை கொடுத்து உங்களை கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.